Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பேக்கரி ஸ்டைல் நெய் பிஸ்கெட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சாஃப்டான முறையில் வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பிள்ளைகள் கேட்டாங்கன்னா டக்குன்னு இந்த ரெசிபியை வந்து செய்து கொடுத்துடலாங்க. ஈஸியான முறையில் நம்ம சேனல் மூலிமா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 2 கப்பால் அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேங்க. எதனா ஒரு மெஷர்மெண்ட்டு கப்பு எடுத்துக்கோங்க. அந்த கப்பாலே வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கலாம். 2 கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்துக்கிறேன். 2 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோட்டா மாவு எடுத்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எந்த கப்பால் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு பீட் வச்சு நல்லா வந்து அடித்து விடுங்க. பீட் இருந்தால் அடிச்சுக்குங்க, அப்படின்னா விக்ஸ் வச்சு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பிஸ்கெட் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சுகர் பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்ட் ஆகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோன்ட்டு. இப்போ எந்த கப்பால் வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால் வந்து 3 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம். அது சல்லடையால் நம்ம சலிச்சு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற திப்பிகளை வந்து நம்ம போட்டுடலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து கைகளால் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சமாக வந்து நமக்கு அந்த ஈரப்பதம் வந்து பத்தலைங்க. அதனால் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நெய்யனா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து ரீஃபண்ட் ஆயிலனா ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. நம்ம பிடிச்சி பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆகிட்டு வரணும். அதிகமான எண்ணெயை கூட வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மாவில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு சாஃப்டான ஒரு பிஸ்கெட்டு வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்ட் ஆகிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ உங்களுக்கு எந்த சைஸுக்கு வந்து பிஸ்கெட் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் வந்து ஒட்டி வராமல் வந்து பிஸ்கெட் வந்து நல்லா குக் ஆகிட்டு வரும். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே போல் வந்து எல்லா பிஸ்கெட்டையும் வந்து நம்ம உருட்டி அதில் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் வந்து நான் எல்லா உருண்டைகளும் செய்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடிகனமான ஒரு வாணலியில் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. நல்லா சூடாயிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம செய்து வச்சுருக்க உருண்டைகளை நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு தான் வரும். அது ஆறின பிறகு நல்லாவே வந்து நம்மளுக்கு பிஸ்கெட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ வந்து சாஃப்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் வந்து நம்ம நெய் பிஸ்கெட் வந்து காமிச்சிருக்கேங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நிறைய பிஸ்கெட் வகைகள் வந்து நம்ம சேனல் மூலிமா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.